இந்தியாவின் தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடிய சக்தியாக SIR மாறியுள்ளது. குறிப்பாக இந்தியர்கள் அல்லாத பலர் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களித்திருக்கிறார்கள் என்ற உளவுத்துறையின் தகவலும் அதையடுத்து அடுத்தடுத்து நடைபெற்ற தேர்தல் முடிவுகள் அதனை உறுதிப்படுத்தும் வகையிலும் அமைந்தன. இந்த நிலையில்தான் தேர்தல் ஆணையம் இந்தியர்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தீவிரமாக SIR நடைமுறைப்படுத்தியது. அதன் விளைவுதான் பீகார் மாநில தேர்தல் முடிவுகளை வெளிப்படுத்தியிருக்கிறது. இந்த சூழலில் சிலர் மாநில அரசுகள் மூலம் திட்டமிட்டு வாக்குரிமையை பெற்றுக் கொடுக்கும் வகையில் வேலைகள் நடக்கிறதா? குறிப்பாக தென்னிந்திய மாநிலங்களில் இது அதிகமாக நடக்கும் என கணிக்கப்பட்டிருக்கிறதா? இந்த சூழலில்தான் தென்னிந்திய மாநிலங்களில் SIR குறித்து விழிப்புணர்வு உண்டாக்கும் பொறுப்பு Annamalai யிடம் வழங்கப்பட்டிருக்கிறதா? சமீபத்தில் பாண்டிச்சேரி சென்ற Annamalai அங்கு SIR குறித்து சில முக்கிய தகவல்களை கட்சி நிர்வாகிகளிடம் பகிர்ந்து கொண்டார். இன்று கேரளா சென்ற Annamalai அங்கு நிர்வாகிகள் மத்தியில் எது போன்ற தவறுகள் நடக்கலாம், எதிர்க்கட்சியாக நாம் இருக்கும் மாநிலத்தில் எவ்வாறு விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்ற விஷயங்களை கூறியிருப்பதாக தகவல்கள் வருகின்றன. அடுத்தது கர்நாடகா மற்றும் தெலுங்கானா மாநிலங்களுக்கும் Annamalai செல்ல இருக்கிறாரா? SIR பயணங்கள் முடிந்த அடுத்த சில நாட்களில் தேசிய அளவில் பாஜகவில் பொறுப்புகள் அறிவிக்கப்பட இருக்கிறதா? இதில் Annamalai க்கு தென்னிந்தியாவை மையமாக கொண்டு பொறுப்புகள் அறிவிக்கப்பட இருப்பதாக சொல்லப்படுகிறது. மொத்தத்தில் இனி வரும் நாட்களில் தென்னிந்தியாவை மையமாக கொண்டு மொத்த பாஜக இயந்திரமும் களம் இறங்க இருப்பதாகவும் அதில் தமிழ்நாட்டிற்கு கூடுதல் கவனம் கொடுக்கப்பட இருப்பதாகவும் கூறப்படுகிறது.
ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரோல், அதாவது தீவிர வாக்காளர் திருத்தம், இந்த படிவம் வந்து நிறைய கன்ஃபியூஷன் இருக்குங்கன்னா இல்லை நான் சொல்லலை, அது ஆன்லைனில் ஏகப்பட்ட கன்ஃபியூஷன். அதை வந்து நம்முடைய தலைமை தேர்தல் அதிகாரி உடனடியாக ரெக்டிஃபை பண்ணும் ஆன்லைனில். ஆஃப்லைனை பொறுத்த வரைக்கும் என்னை கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள் யாராக இருந்தாலும் 2002 SIRல உதாரணத்துக்கு நான் இல்லை, என் பேர் அதில் இல்லை. ஏன்னா அப்போ எனக்கு 18 வயசு பூர்த்தி ஆகலைங்கன்னா என் பெயர் என் தொகுதியில் இல்லை. இப்போ நான் என்ன செய்யணும்? நான் புதுசாக ஒரு ஃபார்மை கொடுக்கணும். என் பேர் 2002 இல்லை அப்படிங்கிறவங்க புதுசாக ஒரு ஃபார்ம் 6 கொடுக்கணும். நான் வாக்காளர், என்னை இணைச்சிக்குங்க, இந்த பாருங்க 13 ஐடி கார்டு இருக்கு, அதில் ஏதாச்சும் ஒரு ஐடி கார்டு நான் கொடுக்குற பாருங்க, எங்கள் அப்பா 2002 ஃபார்ம்ல இருந்தார், எங்கள் அம்மா 2002 ஃபார்ம்ல இருந்தாங்க, அவங்க அப்படி காட்டணும். இப்போ நீங்க சொல்ற மாதிரி 2002 இருந்தேன், ஆனால் ஒரே குழப்பமா இருக்கு, மாத்தி மாத்தி போட்டு வச்சிருக்காங்க, நான் வீடு மாறிட்டேன், தொகுதி மாறிட்டேன், பூத்து மாறிட்டேன் நீங்க சொன்னீங்கன்னா உங்க வீட்டுக்கு வர்ற பூத் லெவல் ஆஃபீஸர் BLO அரசாங்க அதிகாரி கையில் 2002 புக் இருக்கும், 2002 ஓட்டர் லிஸ்ட் இருக்கும். அதில் தயவு செய்து அதை பாருங்க. நீங்க வெறும் போட்டோ மட்டும் ஒட்டினா போதும். போட்டோ ஒட்டிட்டு 2002 லிஸ்ட்டில் உங்க பேர் எங்க இருக்கு பிரிண்ட் ஆயிருக்கும். உங்களுக்கு எந்த பயமும் வேண்டாம். அது பிஎல்ஏ பொறுப்பு. நீங்க அதெல்லாம் அது உங்க வேலையே கிடையாது. அது வீட்டுக்கு வரக்கூடிய பிஎல்ஓனுடைய பொறுப்பு. நான் 2002 இருந்திருக்கேன், இடம் மாறி இருக்கலாம், என்னுடைய அட்ரஸ் மாறி இருக்கலாம், பூத்து மாறி இருக்கலாம், அது பிஎல்ஓ பார்த்துக்குவாங்க. நீங்கள் எதுவும் ஒரி பண்ணிக்காதீங்க. ஆனாலும் அந்த எனுமரேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி கையொப்பமோ கையெழுத்தோ போட வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கு. என்னை போன்று இல்லாதவர்கள், 2002 பேர் இல்லாதவங்க அப்படிங்க நீங்க கொஞ்சம் சிறப்பு வேலையை செய்யணும், ஃபார்மை ஃபில் பண்ணணும். 2002 இருந்தவங்களுடைய கனெக்ஷன் நீங்க எழுதணும். அதுவும் பிஎல்ஓனுடைய பொறுப்பு. தமிழகத்தில் கிட்டத்தட்ட 5 கோடிக்கு மேலே ஃபார்ம் கொடுத்துட்டாங்கன்னு ElectionCommission சொல்றாங்க, 6.5 கோடி ஓட்டர்ஸில். அதனால் பிஎல்ஓவை பொறுத்தவரை அந்தந்த வீட்டுக்கு வரக்கூடியவங்க தயவு செய்து அதை பார்க்கணும். அதே நேரத்தில் கட்சியின் சார்பாக, பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஒருத்தர் போவார். பூத் லெவல் ஏஜென்ட் 2, BLA 2 நாம அவங்களுக்கு பேர் வச்சிருக்கோம், ElectionCommission வச்சிருக்காங்க. அவர்களும் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. ஒரு ஒரு அரசியல் கட்சி, திமுக, அதிமுக, bjp, Congress யாராக இருந்தாலும் உங்க வீட்டுக்கு ஒரு BLA 2 வருவாங்க. அவர்களையும் நீங்க கூப்பிட்டு பயன்படுத்திக்கங்க. பிஎல்ஓ ஃபார்மை மட்டும் வாங்கி அரசியல் கட்சிகள் உங்களை வச்சு ஃபில் பண்ணி அரசியல் கட்சியும் போய் பிஎல்ஓ ஆஃபீஸில் கொடுக்கலாம். பிஎல்ஓ தான் வந்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் யாரும் பயப்பட தேவையில்லை. எல்லோருக்கும் இதில் உத்தரவாதம் இருக்கு. நிறைய குளறுபடிகள் இருக்கு, இல்லை என்று சொல்லல. ஆனால் பிஎல்ஓனுடைய பொறுப்பு 2002 இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, நீங்கள் ஃபார்மை மட்டும் ஃபில் பண்ணி கொடுங்க. கரெக்ஷன், அந்த இடம், அட்ரஸ் அதெல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்க.